கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை நம்ம காதுல எப்படி கேட்குதுன்னு பார்க்கணும். ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஜெயத்தை தருவேன். அந்த சத்தம் நம்ம காதுல எப்படி கேட்கணும் தெரியுமா? இந்த ஜெயிக்கும் போது ஒரு சத்தம் உண்டாகும் தெரியுமா? அது அப்படி கேட்கணும். இதான் விசுவாசம். இவன் என்ன சொல்றா பாத்தீங்களா எலியா? பெருமழையின் சத்தம் என் காது, பெருமழையின் சத்தம் இரைச்சல். கர்த்தர் என்ன சொல்ற? மழையை கர்த்தர் சொல்ல ஆகும். அப்ப எலியா காதுல அது எப்படி ஒலிக்கு தெரியுமா? அப்படி பெருமழை பெஞ்சா எப்படி சவுண்ட் வரும், அப்படி ஒலிக்குது. எலியாட்ட சொல்ற, நீ போய் போஜனம் பண்ணும், பெருமழையின் இரைச்சல் கேட்கப்படுகிறது. ஆனா உண்மையில இன்னும் ஒண்ணும் கேட்கல, மேகமே எழும்பல. மேகம் எழும்புறது ஒரு சின்ன சைன். ஒரு கையளவு மேகம் எழும்புறதுக்கு எத்தனெல்லாம் ஜெபம் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம அற்புதம் செய்யும், அற்புதம் செய்யும், அற்புதம் செய்யும், ஜோம் ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி ஜோம் பண்ணி கடைசியில எங்க வருவோம் தெரியுமா? ஒரு அடையாளத்தை ஆவது காட்டுங்க ஆண்டவரே. ஜனவரி மாசம் நம்ம ஜெபம் எப்படி இருக்கும்னா, ஏதாவது ஒரு அற்புதம், ஏதாவது ஒரு அற்புதம். 7 முடிஞ்சு இன்னும் 5 தான் இருக்கு. அட்லீஸ்ட் இந்த வருஷத்துல செய்வேங்கிறதுக்கான ஒரு அடையாளத்தையாவது. எலியா மலை மேல ஏறும்போது என்ன சொல்லிட்டு போறார் அப்படின்னா, பெருமழை இரைச்சல் கேட்கப்படுகிறது. அவர் நினைச்சிருப்பாரு, அப்படி சொன்னதும் மழை பொத்து, அக்கினி பொத்துன்னு விழுந்தது போல மழையும் விழும் நேர போய் அப்படி சாஷ்டாங்கமாய் விழுந்து முழங்காலில் தலைப்படு இப்படி பார்த்துட்டே போய் பாரு, ஒன்னும் கேட்க மாட்டேங்குது. என் காதுல மட்டும்தான் சில நேரத்துல நமக்கு மட்டும் மழை பெய்யறது மாதிரி இருக்கும். ஏதாவது ஃபேன் ஓடிட்டு இருக்கும், சர்ன்னு வரும். என்ன மழை பெய்யுதா? இல்ல இல்ல இல்ல, நமக்கு மட்டும், எலியாவுக்கு மட்டும் கேட்டுட்டு இருக்கு. வாக்கு தத்தம் நிறைவேறது வரைக்கும் உங்களுக்கு மட்டும்தான் அது கேட்கும். உங்களுக்கு மட்டும்தான் கேட்கும். அதனாலதான் நீங்க வார்த்தை சொன்னாலே உங்க கூட இருக்கவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா அது இன்னும் நிறைவேறல. தன் ஊழியக்காரனை நோக்கி, நீ போய் சமுத்திரமுகமாய் பார் என்றான். அவன் போய் பார்த்து ஒண்ணுமே இல்லை. ஆமே, இந்த இல்லைங்கிற பதில உடனே சொல்ற கிருபை பெற்றவங்க நம்ம கூட இருப்பாங்க. சரி, இவ்வளவு முழங்கால் பட குனிஞ்சு ஜெபம் பண்றாரே, சரி அவருக்கு ஆறுதலுக்காவது ஏதோ வர்றது மாதிரி இருக்கு, அப்படி சொன்னாலாவது கொஞ்சம் நடக்கும் போல இருக்கு. இல்ல அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணும் கிடையாதுப்பா. கஷ்டப்பட்டு நம்ம ஜெபம் பண்ணிட்டு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஒரு வாய்ப்பும் கிடையாது. இருக்கிற வாசலும் இப்படி சொல்றதுக்கு கூட கூட இருக்கிறவங்க தான், வேற யாரும் கிடையாது. அப்ப நம்ம வீட்டுல நம்மளை சுத்தி எவ்வளவு கிருபை பெற்றவங்க இருக்காங்கன்னு நீங்க வீட்டுல போய் பாருங்க, ஒவ்வொருத்தரையா பாருங்க, கரெக்டு தான். ஆமென். இப்படி அவன் 7ஆம் தரமும் இன்னும் 7 தரம் ஏழாந்தரம் அவன் போய் ஏதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது.
சிறிய மேகம் எழும்புகிறது என்றான்.
ஒரு சின்ன மேகம் எழும்புறதுக்கு எலியாவை நிச்சயம் பண்ணணும். நல்ல கவனமா கேளுங்க. அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு வாசிங்க.
ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான்.
அடுத்த வசனம்.
அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று.
நல்ல கவனிங்க. சமுத்திரத்திலிருந்து எழும்பினது, எலியா ஜெபத்தினால எழும்பினது ஒரு உள்ளங்கை அளவு மேகம். ஆனா மேல இருந்து கர்த்தர் கட்டளையிட்டது, அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து. நம்ம ஜெபம்லாம் இவ்வளவுதான் மொத்தமே. ஆனா கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு செய்ய போகிற கிரியை இருக்கிறதல்லவா. உள்ளங்கை, உள்ளங்கைன்னு இதானே இல்ல பாருங்க, மொத்தம் ஜெபம் இவ்வளவுதான். ஹல்லேலூயா. இதை கேட்டு அவர் என்னங்க செய்வார்? இந்த இதுக்குள்ள என்ன வைக்க முடியும்? ஒரு கல் தோசை கூட வைக்க முடியாது. மொத்தமே நம்ம ஜெபம் 7 தடவை சாஷ்டாகமா. அது என்ன சொல்லிட்டு மேல போறாரு தெரியுமா? பெருமழை. நம்ம கேட்ட வார்த்தைக்கும் நாம பண்ற ஜெபத்தை வச்சு பார்த்தா என்னப்பா கேக்குது உனக்கு? பெருமழை. ஆண்டவரே என்னால் ஒன்றும் கூடா.
கூடாதென்று என்னை நான் தந்து
குளோரே
கூடும் என்று உம்மை நம்பியுள்ளேன்.
சலமமரே கமமரோ. இப்பதான் அந்த பெருமழையே உண்டாகுது. பெருமழையே இப்பதான் உண்டாகுது. பைபிள் சொல்லுகிறது, ஆகாப் ரதத்தில் ஏறி இஸ்ரவேலுக்கு போறதுக்கு முன்னாடியே அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றுகளினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. 44 சொல்லப்பட்டிருக்க ஒரு சிறிய மேகம் எழும்புகிறது. அது எழும்ப ஆரம்பிக்குது. அப்ப இதுவரை எழும்ப விடாத அளவுக்கு ஒரு தடை. ஆனா என்னுடைய பிரேயருடைய ரிசல்ட் என்ன தெரியுமா? இது எழும்பும், எழும்பும். என் ஜெபம் தூபம் போல எழும்பும். அது எழும்ப ஆரம்பிச்சிட்டுனா 6 தடவை பார்த்துட்டு எலியா மட்டும். அதனால கம்பேர் பண்ணக்கூடாது. நான் அதுக்கு ஜெபம் பண்ண உடனே கிடைச்சிட்டு இதுக்கு கிடைக்கல, அதனால நான் ஜெபத்தை விட்டோம். எங்க ரேமா இருக்குல்ல, ஆண்டவர் என்ன சொல்லி அனுப்புவார்? நீ உன்னை ஆகாபுக்கு காண்பி, நான் தேசத்தில் மழையை கட்டளையிடுவேன். அதனால அந்த வேர்டு வந்து அவருக்கு ஒலிச்சிட்டே இருக்கு. அதனால காது எப்படி கேக்குதுன்னா பெருமழை இரைச்சல். போன் பண்றாங்க வெளியூர் வெளிநாட்டுல இருந்து நமக்கு வேண்டியவங்க, நாங்க நாளைக்கு காலையில வந்துருவோம் வந்துருவோம் வந்துருவோம்னு சொல்றாங்க. நமக்கு அடுத்த நாள் காலையில எந்த வண்டி போனாலும் நம்ம காதுல எப்படி தான் கேட்கும் தெரியுமா? அவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க. எலியா காதுல அப்படிதான் கேக்குது. ஆகாபே எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க, பெருமழை இரைச்சல் கேட்கிறது அப்படிங்கிறார். இன்னும் மழையே உண்டாகல, இன்னும் ஒன்னும் உண்டாகல, ஆனா கேக்குது. போய் அதே மாதிரி என்னை கேளும் என்னை கேளும். அதான் முதல் விசை இப்படி ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போதே அவன்கிட்ட போய் நீ போய் பாரு அப்படிங்கிறார். முதல் விசை, ஓகே கவனிங்க கவனிங்க. முதல் விசை பாரும். அவன் சொல்றான் ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. நம்முடைய ஜெபத்துக்கு பதில் உடனே கிடைத்ததும் நம்மை சூழ்ந்திருக்கிறவர்கள் அறிவார்கள், நம்ம ஜெபத்துக்கு பதில் கிடைக்காததும் அறிவார்கள். ஆனா உங்க காதுல அந்த பெருமழை கேக்குதா? எது பெருமழை? வார்த்தை. அது மட்டும் ஸ்டாப் ஆயிட்டுனா உங்களால ஜெபம் பண்ண முடியாது. எலியா கிட்ட திரும்ப திரும்ப வந்து சொல்லல, நான் மழையை தருவேன் மழையை தருவேன். ஆனா நமக்கு ஸ்டாப் ஆயிரும்னு தெரிஞ்சு கர்த்தர் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறார்ல. திரும்ப திரும்ப பைபிள் திறந்தா அதான் வருது, யூடியூப் ஆன் பண்ணா அதான் வருது, சர்ச்சுக்கு வந்து உக்காந்தா அதுதான் வருது, படுத்து சொப்பனத்திலையும் அதுதான் வருது. நான் என்ன ஆண்டவரே பண்ண? ஹல்லேலூயா. சோர்ந்து போகாம ஜெபம் பண்ணிருங்க. சில பிரேயர் ஃபைல் எல்லாம் இன்னைக்கு தட்டி எடுக்க போறீங்க. ஆண்டவர் நான் விட்டாலும் நீங்க விட மாட்டேங்கிறீங்க. கூட இருக்கிறவன் சொல்றான் ஒன்றுமில்லை என்ன. உங்க ஜெபத்தையும் பார்க்கிறான், வெளிய சூழ்நிலையும் பார்க்கிறான். அவன் தான் சொல்றான் ஒண்ணுமே கிடையாது, ஒண்ணும் கிடையாது. சொன்னா திருப்பியும் இவரு சாஷ்டாங்கமா விழுது. எப்படி இருக்கும் அந்த வேலைக்காரனுக்கு? இந்த வயசு காலத்துல இந்த மனுஷனுக்கு இது தேவையா? ஒழுங்கா சாரிபாத் வீட்டுல அப்பமும் சாப்பிட்டு எடுத்து இருக்க வேண்டியது தானே, இது தேவையா? எல்லாம் சொல்லுவாங்க. உங்க ஜெப லைஃபை பார்த்து நிறைய பேர் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து சொல்ல போறாங்க, ஒரு சின்ன சேஞ்ச் தெரியுது, சமுத்திரத்திலிருந்து ஒரு உள்ளங்கை அளவு. ஆமென். நீ நன்மையை அனுபவிக்க கூடாது என்பதிலே சத்துரு மிகவும் கவனமாயிருக்கிறான். ஆனா உன்னை கர்த்தர் தொடர்ந்து ஜெபிக்க வைத்து அந்த நன்மையை சுதந்திரிக்க வைப்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.